Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற topic Pamela or Virtue Rewarded. இது ஃபர்ஸ்ட் எம்ஏ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபிக்ஷன் பேப்பர்ல யூனிட் ஒன்ல ப்ரிஸ்கிரைப் ஆயிருக்க ஒரு fiction. So before we get into the class, a kind request, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So Pamela or Virtue Rewarded is an epistolary novel first published in seventeen forty by the English writer Samuel Richardson. So இதில் நமக்கு இப்போ நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த ஃபர்ஸ்ட் லைன்ல கிடைக்குது பாருங்க. பப்ளிஷிங் இயர் வந்து செவன்டீன் ஃபார்ட்டி. பாமிலாவோட இன்னொரு நேம் வந்து Virtue Rewarded. Okay, Virtue Rewarded தான் அதோட இன்னொரு name. This is an epistolary novel. Epistolary நாவல்னா letters மூலமா கதை வந்து வெ வெளிப்படும். அதாவது இதுல அந்த ப்ரொட்டகனிஸ்ட் இருக்காங்க இல்லையா, ஹீரோயின் பாமிலா, அவங்க வந்து தன்னோட கதையை தன்னோட பேரண்ட்ஸ்க்கு சொல்லிட்டே இருப்பாங்க லெட்டர்ஸ் மூலமா. அப்படிதான் வந்து அதுதான் நரேட்டிவ் மோடா இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் பர்சன் நரேட்டிவ் தான். ஆனா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா தன்னோட கதையை லெட்டர் மூலமா அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியப்படுத்திட்டு இருக்காங்க. அப்படிதான் நம்மளும் லெட்டர் ரீட் பண்ற மாதிரியே தான் இருக்கும் novel. It was published in seventeen forty. Writer பாருங்க, Samuel Richardson. It is considered as one of the first true English novels. இதுக்கு முதவே நாவல் டைப்ஸ் நிறைய வந்திருந்தா கூட ஒரு நாவல்குரிய எல்லா கேரக்டரிஸ்டிக்ஸோடையும் வந்த ஃபர்ஸ்ட் நாவலா நம்ம பமேலாவை பார்க்கலாம். The full title Pamela Virtue Rewarded makes plain Richardson's uh, moral purpose. So இதோட இன்னொரு நேம் பார்த்தீங்கன்னா Virtue Rewardedன்னு சொன்னேன். Virtue Rewarded அப்படின்னு சொல்றப்போ இங்க வந்து virtueன்னு அவங்க எதை சொல்றாங்கன்னா ஒரு பெண்ணோட ஒழுக்கத்தை சொல்லியிருப்பாங்க. ஸோ பமேலா வந்து எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனைகள் வரப்போ சுய கட்டுப்பாடோட அவங்க மாரல் அந்த இதை வந்து அப்ரிங்கிங்க விட்டு கொடுப்பான் விட்டு கொடுக்காம இருப்பாங்க. ஓகே, ஸோ அதனால அவங்களுக்கு ரிவார்ட் கிடைச்சதா சொல்வாரு. ஸோ அதனாலதான் வர்ச்சியூ ரிவார்டட் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு. ஸோ இது மூலமா நம்ம ரிச்சர்ட்சன் வந்து அந்த அவங்க கண்ட்ரில பெண்களை வந்து மாரலா இருக்கணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ட் பண்ற மாதிரியும் அந்த கதை அமைஞ்சிருக்கும். அதனால அவரோட மாரல் பர்பஸும் வெளிப்படும். Introduction. Pamela or Virtue Rewarded is a novel written by Samuel Richardson. In so இங்கிருந்து நமக்கு எஸ்ஸே ஆரம்பிக்குது. செவன்டீன் ஃபார்ட்டியில் எழுதினதான். ஸோ இது ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். It is the story of a young servant girl named Pamela Andrews and her relationship with her employer Mister B. So Pamela அந்த ஸ்டோரியில பார்த்தீங்கன்னா Pamela வந்து பேர்ட்ஃபோர்ட் ஷையா பெட்ஃபோர்ட் ஷையா அப்படிங்கிற ஊர்ல இருக்க ஒரு பெரிய மேன்ஷன்ல வேலைக்கு வராங்க. ஒரு லேடிட்ட தான் வர்றாங்க. But the lady of the house dies. Okay, ஒரு பணக்கார லேடி. ஆனால் அவங்க என்ன பண்றாங்க, அன்பார்ச்சுனேட்லி she dies. அப்போ சாகிறப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, என்னோட பையனுக்கும் நீ வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு இறந்து போயிடுறாங்க.
இப்போ Pamela is again appointed by her son. அவர் தான் மிஸ்டர் பி. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் எம்ப்ளாயரா மிஸ்டர் பி ஆகுறாரு. The novel is written as a series of letters from pa- Pamela to her parents. So அது நான் ஆல்ரெடி சொன்னேன், நாவல் வந்து லெட்டர்ஸாகவே தான் கன்வே ஆகிட்டே இருக்கும். ஸோ அவங்க வந்து நிறைய லெட்டர்ஸ் எழுதுவாங்க அவங்க பேரண்ட்ஸ்க்கு. அது மூலமாக தான் ஆடியன்ஸ்க்கும் இல்லைன்னா ரீடர்ஸ்க்கும் நம்மளுக்கு அந்த ஸ்டோரி தெரிய வரும், அவங்களோட story, making it a unique and personal read. So அது மூலமாக அவங்களோட பர்சனல் ரீடாக இந்த லெட்டரை நம்ம பார்க்கலாம். அவங்களோட பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணுற மாதிரியே தான் இருக்கும். Pamela சுச்சுவேஷன். இப்போ Pamela பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். Pamela is a fifteen year old maid servant working for a wealthy family. Okay, after the lady of the house dies, so she is only fifteen years old. அந்த அந்த பீரியட்ல ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஓல்டு தான் ஒரு பெண்ணுக்கு கல்யாண வயசு மாதிரி சொன்னாங்க. அதனால அந்த ஏஜ்ல அவங்கள காமிக்கிறாங்க ஹீரோயினா. She is fifteen year old maid servant working for a wealthy family. After the lady of the house dies, Pamela stays to work for the son Mister B. So uh, the lady of the house dies, அதாவது அவங்க அப்பாயிண்ட் பண்ணாங்க இல்லையா lady, she dies. So Pamela stays with work for her son Mister B. வந்து அங்க மிஸ்டர் பிக்கு ஒர்க் பண்றதுக்காக அதே வீட்டில் ஸ்டே பண்றாங்க. He becomes interested in Pamela and starts making advances towards her. இப்போ மிஸ்டர் பி வந்து ஒரு யங் மேன். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா கொஞ்ச நாள்லயே கொஞ்சம் தப்பான விஷயமா he is approaching Pamela. தேவையில்லாம அட்வான்ஸ் எடுத்துக்கிறாரு, அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாரு Pamela கிட்ட. Mister B tries to seduce Pamela multiple times. அவளை செடியூஸ் பண்ண ட்ரை பண்றாரு. He even kidnaps her and takes her to another estate. ஒரு கட்டத்துல அவளை கிட்னாப் பண்ணி வேற, அவ வந்து வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னு சொல்றப்போ சரி போ அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அந்த சேரட் கீப்பர் அவரோட ஆளு, அவர் என்ன பண்ணுவாருன்னா வீட்டுக்கு கூப்பிட்டு போறதுக்கு பதிலா இன்னொரு இடத்துல கூப்பிட்டு போய் அவளை அடைச்சு வச்சிருவாங்க. ஓகே, சோ இந்த இடத்துல அவ இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியுன்றதுனால வேற ஒரு இடத்துல கூப்பிட்டு போய் அடைச்சு வச்சிருவாரு அனதர் எஸ்டேட்ல. Okay, Pamela resists his advances and maintains her virtue throughout these trials. அப்போ அவளுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தா கூட தன்னோட அந்த வர்ச்சுவை காப்பாத்திட்டே வரா, அவரோட அட்வான்சஸை தடுத்துட்டே வரா. The story is told through Pamela's letters to her parents. அப்ப இவளோட கதை எப்படி தெரிய வருது? அவ பேரண்ட்ஸ்க்கு லெட்டர்ஸ் எழுதிட்டே இருப்பா. These letters show her thoughts, feelings and struggles as she deals with Mister B's behavior. ஆரம்பத்துல அவளோட லெட்டர்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கும். ஆனா ஒரு கட்டத்துல மிஸ்டர் பி என்ன பண்ணுவார், அவளோட லெட்டரும் ஸ்டாப் பண்ணிடுவாரு. ஆனாலும் அவ என்ன பண்ணுவான்னா அந்த லெட்டர்ஸ்க்கு பதிலா டைரியில எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வைப்பா. ரைட்? ஸோ அது அப்படிதான் நம்மளுக்கு அதுக்கப்புறம் அந்த அந்த வீட்டுல இருந்து அவளை இது பண்ணி வைக்கிறார் இல்லையா, கன்ஃபைன் பண்ணி ஜெயில ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வைக்கிறப்போ அவளோட லெட்டர்ஸ் எல்லாம் டைரி மாதிரி ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கும்.
கிட்னாப்பிங் அண்ட் கன்ஃபைன்மெண்ட் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். Mister B kidnaps Pamela and takes her to to his country estate. அப்போ அங்க பெட்ஃபோர்ட் ஷயர்ல இருந்து அவளை கண்ட்ரி எஸ்டேட்டுக்கு, அவங்க வில்லேஜ்ல இருக்க ஒரு எஸ்டேட்டுக்கு அவளை கடத்திட்டு போய் வச்சிடுறாரு. He keeps her confined there, hoping to wear her wear down her resistance and convince her to become his mistress. அவரை பொறுத்த வரைக்கும் அவ ரொம்ப அழகா இருக்கா. ஸோ அவளை வந்து கன்வின்ஸ் பண்ணி தன்னோட மிஸ்ட்ரஸ் ஆக்கிக்கணும்னு தான் பாக்குறாரு. கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது அவரோட ஐடியா கிடையாது. அவரோட இல்லெஜிட்டிமேட் ஒய்ஃப் மாதிரி மிஸ்ட்ரஸா வச்சுக்கணும்னு தான் அவர் நினைக்கிறாரு. இவ வந்து அத அவரை வந்து விலக்கி வைக்க வைக்க அவனுக்கு ரொம்ப கோபம் வருது. ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்க அவளை வந்து ரொம்ப சப்ரஸ் பண்ணி அடக்கி வச்சு தன்னோட மிஸ்ட்ரஸ் ஆக்கிக்கணும், எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி ஆக்கிக்கணும்லாம் நினைக்கிறான். Despite the uh, difficult situation, Pamela remains strong in her morals and continues to reject Mister B's advances. So, ஃபுல்லா வந்து அவளுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. அவங்க அவங்க பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப புவர் பீப்புள். ஓகே, இவளோட ஒரு சில அந்த அமௌண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அவ அனுப்புற அந்த மந்த்லி ரெவென்யூ அவங்களுக்காக இவளோட சேலரி அனுப்பி வைப்பாலே அது வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அவங்க நிறைய கடன்பட்டு இருக்காங்க. பட் ஈவன் then அவ என்ன பண்றான்னா, she remains strong in her morals. தன்னோட மாரல்ஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா. And continues to reject Mister B's advances. ஏன்னா மிஸ்டர் பி வந்து பணம் எல்லாம் கொடுக்குறேன்னு தான் அவளை வந்து நிறைய ஆசை காட்டலாம் ஆசை காட்டியெல்லாம் சொல்றாரு. But she is continuously rejecting Mister B's advances. Her unwavering virtue begins to have an effect on Mister B. ஒரு கட்டத்துக்கு மேல மிஸ்டர் பி இறங்க ஆரம்பிக்கிறாரு. இவ இவ்வளவுக்குமே வந்து எதுக்குமே அவ வந்து உம் கனிஞ்சு வரல, இவ்வளவு பணம் என்னவோ ஆசை காட்டுறோம், அடக்கியும் பாக்குறோம், பவரும் யூஸ் பண்றாரு, மணி யூஸ் பண்றாரு, எதுக்குமே அவ வந்து இறங்கவே இல்லை. சோ அவர் வந்து மனசு மாற ஆரம்பிக்கிறாரு. இந்த பொண்ணு இவ்வளவு நல்லா இருக்காளே அப்படிங்கிற மாதிரி அவளோட வேர்ச்சுவை உண்மையாவே அவன் லைக் பண்ண ஆரம்பிச்சிடுறான். முதல் அவளோட பிசிக்கல் பியூட்டியை மட்டும் லவ் பண்ணிட்டு இருந்த மிஸ்டர் பி வந்து அடுத்ததான் அவளோட பிஹேவியர் எல்லாத்துமே எல்லாத்துமேலேயும் ஒரு அட்ராக்ஷன் அவருக்கு வர ஆரம்பிக்குது. ஓகே, ஸோ இந்த ஸ்டோரி வந்து நம்ம it's a big one, big novel. நம்ம ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு எக்ஸாமினேஷன் பர்பஸ்க்காக ஒரு எஸ்ஐயா மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஓகே, ஃபுல் ரீட் வேணும் அப்படின்னா நீங்க ஃபுல் நாவல் படிச்சாதான் கிடைக்கும், இல்லைன்னா ஃபுல் சம்மரி தான் போகணும். இங்க சிம்பிளா தான் கொடுத்துருக்கேன். Virtue rewarded. Impressed by Pamela's strength of character and virtue, Mister B gradually changes his behavior. So as I said, this is only an outline. Okay, outline of the story தான் கொடுத்துட்டு இருக்கேன். Okay, impressed by Pamela's strength of character and virtue. அப்ப Pamela வந்து அவளோட கேரக்டர் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு, அவ்வளோ இல்லை அப்படிங்கிறப்பையும் அவ வந்து தன்னோட மாரல் பிஹேவியர் விட்டே கொடுக்கல, தன்னோட மொராலிட்டியை விட்டு விட்டு அவ இறங்கியே வரல, அவளோட வேர்ச்சுஸை குறைச்சிக்கவே இல்லை. ஸோ அவளோட கேரக்டரும் வேர்ச்சுவும் அவளுக்காக அவ்வளோ பேசிட்டு இருக்கு. அப்போ Mister B gradually changes his behaviour. அவர் தன்னோட பிஹேவியரை மாத்திக்கிறார். He starts to develop genuine feelings for her and regrets his earlier actions. So அவர் என்ன பண்றாருன்னா அவளுக்கான ஜெனுயின் ஃபீலிங்ஸ் டெவலப் பண்ணிக்க ஆரம்பிக்கிறார். முதல் வந்து அவளை அடக்கி ஆளணும்னு நினைச்சவர் உண்மையில அவளை நேசிக்க ஆரம்பிக்கிறான். தன்னோட பழைய regret, he starts regretting his earlier actionsனு முந்தைய அவர்கிட்ட நடந்ததுக்காக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். Mister B eventually proposes marriage to Pamela. அப்போ ஒரு கட்டத்துல அவளை ப்ரொபோஸ் பண்றார். ஓகே, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா அந்த காலத்துல கிளாஸ் ஸ்ட்ரகிள் ரொம்ப இருந்தது. மேல் தட்டு மக்கள் கீழ்த்தட்டு மக்கள்னு இருந்தது. ஸோ பாமிலா வந்து ரொம்ப அடிமட்டத்துல இருக்க ஒரு பொண்ணு. இவன் வந்து ரொம்ப மிஸ்டர் பி வந்து is a rich man. Okay, so கண்டிப்பா அதை வந்து சொசைட்டி ஏத்துக்காது. ஆனாலும் அவன் என்ன பண்றான், அவனுக்கு தெரிஞ்சதுனாலதான் ஆரம்பத்துல மிஸ்ட்ரஸா இருக்க சொல்லி அவளை கட்டாயப்படுத்துறான். இப்போ அவளோட கேரக்டர் அவனுக்கு ரொம்ப பிடிச்சு போய் ப்ரொபோஸ் பண்றான், marriage proposal. After some hesitation, அவளும் ஆரம்பத்துல ரொம்ப யோசிக்கிறான். ஆனா but later ensuring his intentions are sincere, அவன் அவன் ரொம்ப உண்மையாவே மாறிட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் Pamela அக்செப்ட், அந்த ப்ரொபோசலை அக்செப்ட் பண்ணிக்கிறான். The couple faces, so இது வந்து இவங்க அக்செப்ட் பண்ணிட்டா கூட சொசைட்டி வந்து அவங்களை ஏத்துக்கல. அப்போ the couple faces criticism from society due to their difference in social status. அவங்களோட சோசியல் ஸ்டேட்டஸ்ல இருக்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஸ் காரணமாக என்ன ஆகுது அப்படின்னா அந்த கப்பிளுக்கு நிறைய criticism வருது. However, they work together to overcome these challenges. ஆனாலும் அவங்க ரெண்டு பேரும் போராடி எல்லாத்தையும் ஜெயிக்கிறாங்க. Pamela and Mister B marry and begin the life together. ரெண்டு பேரும் எல்லா எதிர்ப்பையும் மீறி கல்யாணம் பண்ணி ரொம்ப ஹாப்பியா லைஃப ஆரம்பிக்கிறாங்க. Pamela's virtue is rewarded. அப்போ இந்த கதையோட டைட்டிலே அதுதானே, Pamela or virtue rewarded. வேர்ச்சுனா ஒரு நல்ல மாரல் பிஹேவியர், அதுக்கான அவார்டட் அப்படிங்கிறப்போ, ரிவார்டட் அப்படிங்கிறப்போ அதுக்கான பரிசு, நல்ல ஒழுக்கத்திற்கான பரிசுங்கிறது தான் இன்னொரு பேர். அப்போ இங்க Pamela's virtue is rewarded, பாமிலாவோட ஒழுக்கத்திற்கு நல்ல ஒரு அவார்ட் கிடைச்சிருச்சு. And she rises from a humble maid servant to become the lady of the house. So அவ ஆரம்பத்துல ஒரு மெய்ட் சர்வெண்டா, ஹம்பிள் அடிமை மாதிரி வர, but towards the end of the novel she becomes the lady. அந்த பெரிய எஸ்டேட்டுக்கு வீட்டுக்கு ஓனர் ஆகுறா, லேடி ஆகுறா. Okay, so this is the story. இப்போ ஒரு சின்ன ஒரு இது அனாலிசிஸோட நம்ம முடிக்கலாம். இந்த இந்த ஸ்டோரியில என்னெல்லாம் தீம்ஸ் பார்த்துருக்கோம், ஏன்னா இது வரைக்கும் ஸ்டோரி பிளாட் சம்மரி மட்டும்தான் பார்த்தோம். இப்போ கொஞ்சம் தீம்ஸ் மற்ற விஷயங்களை அனலைஸ் பண்ணிட்டு கன்க்ளூட் பண்ணலாம். The main theme of the novel is that being virtuous leads to rewards. அப்போ மெயின் தீம்னு அவர் எதை எடுத்துட்டாருன்னா நல்ல ஒழுக்கம் வந்து நல்ல அவார்டை தரும் அப்படின்றதான் சொல்ல வர்றார்.
நல் நல்லவனா இருந்தா கண்டிப்பா நமக்கு நல்லதுதான் நடக்கும்னு சொல்றாரு. Pamela's strong moral character is tested throughout the story, but she says, but she stays true to her principles. So அவளோட moral character ஆரம்பத்துல இருந்து சோதனைக்குள்ளாக்கப்பட்டுட்டே வருது. நிறைய விஷயமான டெம்டேஷன்ஸ் அவளுக்கு இருக்கு, பண தேவைகள் இருக்கு, அடுத்ததா வீக்கா இருக்கா. எல்லா விஷயத்திலையும் அவளை விட அவன் மிஸ்டர் பி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கான். ஆனா அவளால ரெசிஸ்ட் பண்ண முடியுது, தடுத்து அவ வந்து ஒழுக்கமாவே கண்டினியூ பண்ண முடியுது. ஸோ இது இதை வந்து அந்த ஒழுக்கத்தை போதிக்கிற ஒரு ஸ்டோரியா இதை பார்க்கலாம். அடுத்ததா the book explores the differences between social classes in eighteenth century England. So இந்த இந்த ஸ்டோரி வந்த பீரியட்ல இங்கிலாந்துல என்ன மாதிரி ஒரு சோசியல் டிஃபரன்ஸ் இருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, சோசியல் கிளாஸஸ் ரொம்ப ரிச்சுக்கும் புவருக்கும் இடையில பெரிய வித்தியாசம் இருந்தது. ரிச் பீப்புளால புவர் பீப்புளை ஏத்துக்கவே முடியல அப்படிங்கிறது இந்த ஸ்டோரி வெளிப்படுத்தும். It shows how unusual it was for people from different classes to marry. அப்போ மேரேஜ் அப்படிங்கிறது அவங்களுக்கு இடையில பாசிபிளே இல்லைன்ற மாதிரி தான் அப்ப இருக்க சுச்சுவேஷன் இருந்திருக்கு அப்படிங்கிறதும் தெரியுது. The story highlights the power imbalance between men and women, especially those of different social classes. So இந்த ஸ்டோரி என்ன பண்ணுதுன்னா it it highlights, இது வந்து தூக்கி காமிக்குது. எதை ஹைலைட் பண்ணுதுன்னா the power imbalance, men and விமன்கான gender இன்இக்வாலிட்டியும் காமிக்குது. எப்படி சோஷியல் இன்இக்வாலிட்டி பத்தி பேசிச்சோம், அதே மாதிரி மென் அண்ட் விமன்கான இன்இக்வாலிட்டியும் பேசுது. Pamela, Pamela has to use her wit and moral strength to protect herself from Mister B's advances. இப்போ ஒரு மேன் வந்து எல்லா விதத்துலயும் ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி காமிக்குது. அப்போ பாமிலா சோசியல் கிளாஸ்லயும் வீக்கா இருக்கா, அப்புறம் she is also women அப்படிங்கிறப்போ விமன் எல்லாமே அந்த அந்த பீரியட்ல வந்து they were suppressed by men. அப்ப அந்த இடத்துல அவ பாமிலா எப்படிதான் தன்னை ப்ரொடெக்ட் பண்றா, அவளோட இன்டெலிஜென்ஸ் இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ், அவளோட இன்டெலிஜென்ஸ்ல நிறைய இடத்துல தப்பிக்கிறா. அப்புறம் மாரல் ஸ்ட்ரென்த், ஓகே, அவளுக்கு மனசுக்குள்ள வைராக்கியம் தைரியம் எல்லாம் இருக்கு, அதனால அவ வந்து சர்வைவ் ஆகுறா. So these are some of the important themes discussed in the uh, novel. So conclusion, Samuel Richardson's Pamela is an important work in English literature. As I said you, uh, இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் நாவலா நம்ம பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் ட்ரூ நாவலா பார்ப்போம். It introduce new story telling techniques. ஏன்னா எபிஸ்டோலரி அப்படின்ற ஒரு நியூ ஸ்டைல் ஆஃப் ஸ்டோரியை வந்து ஸ்டோரி டெல்லிங்கை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுது. எக்ஸ்ப்ளோர் காம்ப்ளெக்ஸ் தீம்ஸ், வித்தியாசமான நிறைய தீம்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கு. And spark debates about morality and social issues. அங்க இருந்த மக்கள்கிட்ட மொராலிட்டி எப்படி இருந்தது, ஆண்கள் எப்படி இருந்தாங்க, ஹை கிளாஸ் பீப்புள் எப்படி இருந்தாங்க, அடுத்து மாரல் இஷ்யூஸ், சோஷியல் இஷ்யூஸ், இது எல்லாத்த பத்தியும் இந்த நாவல் பேசியிருக்கு. Despite being written almost three hundred years ago, its themes of virtue, power and social class are still relevant today. இது த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடியே எழுதப்பட்டதுன்னா கூட இப்பவும் இந்த ஸ்டோரி வந்து ஒரு அட்ராக்டிவா இருக்கு, ரெலவெண்டா இருக்கு. நம்ம படிக்கிறப்போ இந்த ஏஜுக்கும் ஏற்ற மாதிரி தான் இருக்கு. வேர்ச்சியூ பத்தி பேசுறதா இருக்கட்டும், பவர் பாலிடிக்ஸ் பேசுறதா இருக்கட்டும், ஜெண்டர் இன்இக்வாலிட்டி, சோஷியல் கிளாஸ் எல்லாமே இன்னைக்கும் நம்மளுக்கு ரெலவெண்டா இருக்க மாதிரி தான் இருக்கு. So with this I conclude this essay. I hope you like my explanation. Like and subscribe for more such videos. Press the bell icon for continuous notifications and thank you for watching.